Praise the Lord. திருப்பாடல்கள் 68 இறைவார்த்தை 5. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களுக்கு துணை புரியும் ஆண்டவரே. மனித உள்ளத்திற்கு மகிழ்ச்சி தருபவரே, எங்களுக்கு துணை புரியும். வைகரையில் விழித்தெழச் செய்பவரே, எங்களுக்கு துணை புரியும். அடைக்கலான் குருவிக்கு அடைக்கலமானவரே, எங்களுக்கு துணை புரியும். தீயவர் கையிலிருந்து என்னை காப்பவரே, எங்களுக்கு துணை புரியும். நேரிய உள்ளத்தோரை விடுவிப்பவரே, எங்களுக்கு துணை புரியும். ஒடுக்கப்பட்டோரின் விடுதலை ஆனவரே, எங்களுக்கு துணை புரியும். கணவனை இழந்தவர்களின் காப்பாளரே, எங்களுக்கு துணை புரியும். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதவரே, எங்களுக்கு துணை புரியும். தம் வலக்கரத்தால் தாங்கி கொள்பவரே, எங்களுக்கு துணை புரியும். என் முழு இதயத்தின் புகழ்ச்சிக்குரியவரே, எங்களுக்கு துணை புரியும். ஆம், எங்கள் அன்பு பரலோக தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள். ஆம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நானே தேவன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. கணவனை இழந்து கைம்பெண்களாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறப்பா. கணவன் இறந்தாலும், கணவன் விட்டு விட்டு சென்றாலும் அந்த பிள்ளைகள் தனிமையில் படுகிற வேதனை உமக்கு தெரியும் ஆண்டவரே. குடும்பத்தை நடத்த முடியாத சூழ்நிலை, பொருளாதார பிரச்சனைப்பா. இந்த பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கும் உணவுக்கும் வழி இல்லாமல் அப்பா எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள். வேலைக்கு சென்றாலும் வேலை செய்கிற இடங்களில் அவர்களுக்கு எவ்வளவோ பாடுகள் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, இந்த ஊர் உலகம் எல்லாம் அவர்களை ஒரு வெறுமையான ஒரு பொம்மை போல பார்க்கிறது ஆண்டவரே. அதெல்லாம் நீ மாற்றி போடுங்க தகப்பனே. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, சாரிபாத் கைம்பெண் விதவை வீட்டில் ஆண்டவரே அப்பா எலியாவை கொண்டு எண்ணெய் மாவு குறையாதபடிக்கு நீ அற்புதத்தை செய்த தேவன் ஆண்டவரே, இந்த நாளில் கைம்பெண்களாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், கணவனை இழந்த பிள்ளைகளும், கணவனால் கைவிடப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. சாரிபாத் விதவை வீட்டில் நீ எவ்வாறு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரோ அதுபோல இந்த பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்து உணவு தண்ணீர் குறையாதபடிக்கு நீர் பார்த்து கொள்ளுங்க தகப்பனே. அப்பா, அவர்கள் இந்த இரவு பொழுது ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. எவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருப்பார்கள் தகப்பனே. அவர்களுடைய மனக்கவலைகள், மன போராட்டங்கள் எல்லாவற்றையும் நீ மாற்றி போட போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இந்த உலகம் முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த இரவு பொழுது நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. விடுகின்ற பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு நாளாக நீர் அமைத்து தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமீன்.